நான் தான் கேப்டன் ஜாக் ஸ்பேரோ. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இருக்கும் பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ் போட்டிங் போக போகிறோம். மூணு பேருக்கு தனியாக கிளம்பிட்டாங்க.
பின்னாடி போடா. ரிவர்ஸ் எப்படின்னா
அவர் எப்படி அவரே
என்ன பண்றது?
மேரி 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 நான் பிரேக்கெல்லாம் பார்த்துக்கிறேன். நான் தான் கேப்டன் ஜாக் ஸ்பேரோ.
பிரேக் போடு, பிரேக் போடு.
பிரேக்லாம் இல்லை.
ஆ
இப்போ மேரி மேரி மேரி
இப்படி போட்டுண்டா. திருப்புடா.
திரும்பி தான் இருக்குது.
எப்படி திருப்பணும்?
அவன் எட்டி வச்சிட்டான் விடு. இப்போ ஸ்ட்ரைட்டாக வச்சுங்க. செப்பல் வர லூஸாக இருக்குது. மேரி மேரி
பண்றான்
ஐயோ ஒன் சைடு சாயுது.
பிரேக் எப்படிடா?
பிரேக்கெல்லாம் இல்லை, அவங்க போனாதான்
அண்ணா கொஞ்சம் அப்படியே போங்கண்ணே, மூவ் பண்ணுங்கண்ணே.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
அது மாதிரி அடிப்பேன்.
ஆமாம், அங்கேருந்து சிரிச்சுன்னு இருக்காங்க பாருங்க. நாங்கள் டென்ஷனில் இருக்கோம். ஒரு சைடு சாஞ்சு போச்சு.
ஆ வேணா நீ
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
ஐயோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. யா போட போட. அவங்க
ஆ தலைவரே.
பாருங்க, அவங்க ஜாலியாக வந்துருக்காங்க தனியா. எங்களை மட்டும் ரெண்டு பேரும் விட்டாங்க. போட்டு ஒரு சைடு சாஞ்சிரு போகுது. அப்படி திரும்ப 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 இப்போ செட்டா அப்படி ஜாலியாக போயின்னு இருக்கீங்க. மெருகா முடியல எங்களால். கால் பயங்கரமாக வலிக்குது.
அதான் ரெஸ்டாரண்ட் எடுக்க.
போட்டு வர ஒரு சாஞ்சா மாதிரியே போகுது.
ஆ அது ஒரு பயமா இருக்குது எனக்கு.
இப்படி திரும்ப திரும்ப மாரி மாரி ஆப்போசிட் தான்.
ஆப்போசிட்ரா, ஆப்போசிட்ரா, டேய் ஆப்போசிட்ரா. போடு, பெடல் போடு நீ.
போடு போடு.
ஆ அவ்வளோதான். அவன் காலை இடத்துல பார்ப்போம் அவனை.
காலே அப்படிதான்.
ஆ
சும்மா ஒரு கொஞ்ச நேரம் மிச்சம் இருக்க வேண்டியதான். வரைய போகிறாங்க.
இப்போ நம்ம வந்தது எப்படி? இதுவா அதுவா?
அங்கேருந்து வந்தோம். போட போட முட்டை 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 முட்டையாச்சு.
அதுக்கப்புறம்
ஏ மெருகிட்டு
ஃபைன் பண்ணுவோம், ஃபைன் போடுவான். காசுலாம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
கால் வலிக்குதுல்ல உங்களுக்கு? பெடல் இல்லையா?
தப்பிக்கிறியா?
எங்களுக்கெல்லாம் பெடல் இருக்குது.
அண்ணா அண்ணா வேணாம் வேணாம் வேணாம், நின்னா ஃபைன்னா வேணாம், எதுவும் பண்ணாதீங்க.
ஃபைன்லாம் இல்லை, ஃபைன்லாம் இல்லை.
திரும்ப ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னோன்னா அது நம்ம கட்டாம தாங்கணும். எது காசு?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சரி
இவர் தான் புடிச்சிக்கிறாரு. டெய்லி எப்படி போவோம்?
ஆ முன்ன இப்படி திருப்பினா என்ன
ஏ நம்ம தான் மெரிச்சுன்னு இருக்கோம், அவங்க மெரிக்கவே இல்லை.
எப்படி?
திருப்படா ஃபர்ஸ்ட்.
ஆ அவள் தான் லைட்டு தள்ளு.
நீங்களும் வாங்க.
ஐயா கண்ணா நீ விடுற, நீ தள்ள நீ.
லைட்டா அப்படியே மீதி அவ்வளவுதான். வண்டி சூப்பரா போகும். ரொம்ப மெச்சுனா வண்டி போகாது.
எங்க போறீங்க?
ஓ
திரும்ப வரணும்ல இந்த சைடு. இது மெரிக்க முடியல, கடுப்பா இருக்குது. அவங்க எங்க அந்த சைடு போறாங்க?
இன்னும்
அப்படி போயிட்டாங்க. பொறுமையாக மெரிங்க போட்டோம். என்னால் மெரிக்க முடியல, தூக்கமாக வருது. ஃபோன் வர அடிக்கடி வெளில வந்து வீரா மிர நிற்குது.
இங்க வச்சிடுறா, இல்லை கீழே போட்டுடுறா. இந்த சைடு வேடா ஃபோனு. உன்னை கூட்ட நான் பிடிச்சிக்கிறேன், குடுறா ஃபோனு.
நானே பிடிச்சிக்கிறேன், அவரோட ஃபோன் தான். வாங்க வாங்க,
செம்மையா வலிக்குது.
வேற மாதிரி இருக்கு. வீர வீரபாபு தேவரகொண்டா மெரிசின்னு வராரு.
வீரா தேவரகொண்டா
மெரிக்க முடியாம மெரிசின்னு வராரு.
சூடு இழியுது.
இங்கேருந்து பா சூரியனை பார்க்கறது வேற மாதிரி இருக்கு. சூரியன் நான் ஒன்று ஈவினிங் டைம் வந்தால் இன்னும் வேற லெவலில் இருக்கும். அப்படி ஆரஞ்சு கலரில் சூரியன் மேலே இருக்கு. எங்கே அவங்க பின்னாடியே போகிறீங்க? அவங்க தான் எங்கேயோ போகிறாங்கண்ணே.
ஏன் ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி கொடுக்கலாம்ல, தெம்பில்ல.
ஜாலியாக தான் இருக்குது ஒரு மாதிரியா. நாங்கள் அப்படிதான்
ஒன் சைடு போட்டு
ஒரு சைடு சாஞ்சிக்கிட்டே போகுது போட்டு. என்னதா
ஏ இந்த பாக்கெட்ல ஃபோன் வைடா.
ரேஸ் போடலாமா?
அப்பா
யார் போகிறான்னு அப்படியே வலிச்சு பிச்சு பிச்சிங்கன்னா வந்துடுறேன். நீங்கள் வலிச்சு விடுங்க என்ன.
போன் கீழே இருக்கடா கண்ணா.
ஆ ஃபோட்டோ பிடிங்க. தனியாக தனியாக போகிறோம், தனியாக தனியாக இருக்கிற மாதிரி.
ஏய், துடுப்பு நம்ம போடலாமாடா?
இப்போ நான் ஐஸ்கிரீம் வாங்க போறீங்க?
ஐஸ்கிரீம் அங்கே இருக்கு.
ஐஸ்கிரீம் கடை அங்கே இருக்குது, அங்கே போகலாம்.
எதுக்கு வேணாம், நான் ஹை ஸ்பீடு போட போறான்.
அங்க இருந்தாலும் எங்க இருந்தாலும் கீழே சூத்து தான் கிழிய போகுது.
கால் எடுங்களா? ஒரு கால் எடுங்க. நான் மெதிக்க போறதுக்கு ஒரு மெதிக்கு ஒரு
ஐஸ்கிரீமாடா?
நீங்கள் மட்டும் மூணு பேர் மெர்ச்சின்னு போகிறீங்க, நாங்கள் மட்டும் ரெண்டு பேரும் பாவம். ஐஸ்கிரீம் கடைக்காக வண்டி விடுங்க, அங்கே இருக்குது.
இது கொஞ்சம் தூரமா இருந்தா கூட நல்லா இருக்கும்பா, ரொம்ப கெட்டே இருக்குது. ஐஸ்கிரீம் கடை அங்க இருக்குதுடா.
காசு அவங்க தானே வச்சுக்கிறாங்க, அவங்க வந்தால் தான் வாங்க முடியும்.
ஏய் ஐஸ்கிரீம் கடை அங்க இருக்குதுடா. சாக்கோபார் சாக்கோபார் நல்லா இருக்குதே.
Palace கப்பைஸ் கோனை பாலேஸ் கப்பைஸ் கோனை பாலேஸ் கப்ப.
ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு. நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அப்படியே போய்டுவோம் நாங்கள். வண்டி இப்படி தான் திரும்பி நிற்கிது. ஸ்ட்ரைட்டாகவே மாதிரி போயிடலாம் அப்படியே. அவங்க போட்டோம். வேறு மாதிரி வேறு மாதிரி திருப்பி விட்டீங்க அப்படியே. நான் பின்னாடி தள்ளி விட்டு போகிறீங்க. போட்டிங் பண்ணிங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வேறு லெவலில் இருக்குது. கடைக்கிட்ட வந்தாச்சு பேர். எத்தனை ஊரில் வேறு லெவலில் என்ஜாய் தானே. இன்னும் ஒரு ஒன் ஹவர் இருந்தால் வேறு லெவலில் பொறுமையாக சுற்றி பார்த்து வந்துருக்கலாம்.
ஒன்னா கொடுத்தோம்னா நீ நானும் இங்க வந்து என் கால் ஊந்திருக்கும். அப்படியே பாதியே பத்து.
எப்படியே கடைக்கு வந்து அதான் அந்த அந்த சைடு திருப்பு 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 திருப்பு.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.